தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளிலும் ஆசீரிலும் நிலை பெற்று வாழ ஆண்டவர் உங்களுக்கு அருள் புரிவாராக. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து அன்று யோவானை பார்த்து கேட்ட அதே கேள்விகளை இன்று என்னிடமும் உங்களிடமும் ஆண்டவர் கேட்கின்றார். மிகுதியாக நீ என் மீது அன்பு செலுத்துகிறாயா? நீ என் மீது அன்பு செலுத்துகிறாயா? உனக்கு என்னிடம் அன்பு உண்டா? எல்லாவற்றுக்கும் மேலாக நீ என்னை அன்பு செய்கின்றாயா? என்னை நீ அன்பு செய்கின்றாயா? என்னிடம் உனக்கு அன்பு உண்டா? இந்த கேள்விகளை ஆண்டவராகிய கிறிஸ்து இன்றைய இந்த நாளிலே, இந்த காலை பொழுதிலே எங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து கேட்கின்றார். எங்களுடைய பதில் என்ன? ஆண்டவரே, நாங்கள் உம்மை அன்பு செய்கின்றோம், நாங்கள் அன்பு செய்வது உமக்கு தெரியாதா என்று நாங்கள் என்னுடைய வார்த்தைகளால் சொல்லலாம். ஆனால் ஆண்டவரை நாங்கள் முழுமையாக அன்பு செய்கின்றோம் என்று சொல்லி சொன்னால் அவருடைய கட்டளைகளையும் அவருடைய இறை வார்த்தைகளையும் எங்களுடைய வாழ்க்கையிலே கடைபிடித்து அதற்கேற்ப வாழ்வதன் மூலமாகத்தான் இறைவனை நாங்கள் அன்பு செய்கின்றோம் என்பதை நாங்கள் எண்பித்து காட்டலாம். இறைவனை அன்பு செய்கின்றோம், அன்பு செய்கின்றோம் சொல்லிக்கொண்டு எங்களோடு வாழ்பவர்களை ஏற்றுக்கொள்ளாமல், எங்களோடு வாழ்பவர்களை அன்பு செய்யாமல், எங்களோடு வாழ்பவர்களின் பிழைகளை ஏற்றுக்கொள்ளாமல், எங்களோடு வாழ்பவர்களை மன்னிக்காமல், எங்களோடு வாழ்பவர்களை மகிழ்ச்சிப்படுத்தாமல், அமைதிப்படுத்தாமல் நாங்கள் வாழ்ந்து கொண்டு கிறிஸ்துவை அன்பு செய்கிறோம், அன்பு செய்கிறோம் என்று சொல்லிக் கொள்வதில் அர்த்தமில்லை. நாங்கள் இறைவனை முழுமையாக அன்பு செய்கின்றோம் என்று சொல்லி சொன்னால் எங்களோடு வாழ்பவர்களை நாங்கள் உற்று நோக்க வேண்டும், ஏறெடுத்து பார்க்க வேண்டும், கரிசனையோடு வழிநடத்த வேண்டும், அவர்களை அன்பு கண் கொண்டு பார்க்க வேண்டும், அன்போடு வழிநடத்தி செல்ல வேண்டும். ஒருவர் ஒருவருடைய குற்றம் குறைகளை மன்னித்து ஏற்றுக்கொண்டு எங்களோடு அவர்களை அழைத்துச் செல்ல வேண்டும். ஒவ்வொருவரும் என்னுடைய சகோதரன் சகோதரி இறைவனால் கொடுக்கப்பட்ட கொடைகள் என்பதை உணர்ந்து ஒவ்வொருவரையும் அழைத்துச் சென்று அவர்களோடு அன்பு நிறைந்த வாழ்க்கை வாழ்வதன் மூலம்தான் இறைவனை நாங்கள் அன்பு செய்பவர்களாக மாற்றம் பெறுகின்றோம். இதனை நாங்கள் உணர்ந்து வாழவும், சிந்தித்து வாழவும், அன்போடு இறைவனை ஏற்றுக்கொண்டு அன்பு நிறைந்த உள்ளத்தோடு இறைவனை அன்பு செய்து அவரோடு அவரிலே இணைந்து அவருடைய பாதையிலே செல்லவும். அன்னை மரி மூலமாக இறை அன்பு பிள்ளைகளாக உருமாற்றம் பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவிகள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.